ட்ரை அத்திப்பழம், செவ்வாழை, வாட்டர் மிலான் இது மூணுமே சேர்த்து ரெகுலராக வந்து நம்ம ஜூஸ் மாதிரி பண்ணிட்டு மார்னிங் ஒரு டைம் நம்ம எடுக்கிறதுனால விரப்புத்தன்மை அதிகமாகும், நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ண முடியும், விந்துடைய கவுண்ட் வந்து செமன் கவுண்ட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லி கிளினிக்ல நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஃபீட்பேக் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சார், இது நீங்க சொன்னது எல்லாமே நம்ம எடுக்கும்போது விந்துடைய கவுண்ட் அதிகமாகுது, விரப்புத்தன்மை அதிகமா இருக்கு, நீண்ட நேரம் தாம்பத்தியில பண்ண முடியுது. Hi friends, I am Doctor Aleem. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ வந்து நீண்ட நேரம் தாம்பத்தியில ஈடுபட நேச்சுரல் வயாகரா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நேச்சுரல் ட்ரிங்க்ஸ் கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஜூஸ் நம்ம குடிக்கும்போது நேச்சுரலாவே வந்து நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ண முடியும். நீண்ட நேரம் விரப்புத்தன்மை இருக்கும்போதும் இப்போ நிறைய பேர் சொல்லுவோம் விரப்புத்தன்மை குறைவா இருக்கு, அந்த நபருக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. சார், நீண்ட நேரம் தாம்பத்தியில ஈடுபட முடியல, அந்த நபருக்கும் இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில நபர்கள் வந்து சார் எனக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் விந்துடைய அணுக்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, அந்த மாதிரி நபர்களுக்கும் இது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நபர்கள் யாராவது இருந்தால் யாருமே பயப்பட தேவை கிடையாது. நம்ம சொல்ற நேச்சுரலாவே நீங்க எடுக்கும்போது நேச்சுரலாவே நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம கிளினிக்ல வந்து ட்ரீட்மெண்ட் வரும்போது மெடிசன் கொடுத்து இது கூட சேர்த்து பண்ணும்போது ரிசல்ட் வந்து எக்ஸலண்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜாதிக்காய் பவுடர், அமுக்குரம் பவுடர் இது வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு வந்து குறைவா எடுத்து பால் வந்து கொதிக்க வச்சு அதில் மிக்ஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி மார்னிங் ஒன் டைம், நைட் ஒரு டைம், டெய்லி டூ டைம்ஸ் நம்ம ரெகுலராக எடுக்கும்போது விரப்புத்தன்மை அதிகமாகும், வீரியம் அதிகமாகும், நீண்ட நேரம். ஏன்னா நம்ம பீனிஸ்க்கு போக வேண்டிய பிளட் ஃப்ளோ வந்து ஃபாஸ்ட் பண்ணி பம்ப் பண்ணுறதுனால நம்மளுக்கு எரெக்ஷன் நல்லா இருக்கும். எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கிளியர் பண்ண முடியும். ஸோ இது வித்தின் ஒன் வீக்ல வந்து நிறைய பேருக்கு வந்து இது இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கு. அவங்களே நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, ஸோ இந்த மெடிசன் எடுக்கும் போதும் சரி, இந்த நேச்சுரல் திங்ஸ் நம்ம எடுக்கும்போது விரப்புத்தன்மை எனக்கு அதிகமாகிறது வந்து அவங்களுடைய ஃபீட்பேக் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. உங்களுக்குள்ள ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்ம சேனல்ல வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள போய் பாருங்க, இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸோ இது எடுக்கிறது மினிமம் வந்து ஒரு டூ மந்த் நீங்க ரெகுலராக எடுத்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து செக்ஷுவல் பிரச்சனையும் அனைத்து தாம்பத்திய பிரச்சனையும் வந்து நிரந்தரமாக நம்ம கிளியர் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கவுண்டிங் குறைவா இருக்கும், சில பேருக்கு விரப்புத்தன்மை குறைவா இருக்கும், சில பேருக்கு வீரியம் குறைவா இருக்கும், சில பேருக்கு வந்து கை கால் நரம்புலாம் வீக்னஸா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்களும் டெய்லி வந்து டூ டைம்ஸ் இது எடுக்கிறதுனால நிரந்தரமாகவே பர்மனெண்ட்டாகவே நம்ம கிளியர் பண்ண முடியும்.